ஜென் மதம் ஜப்பானுக்கு வருவதற்கு முன்பதாக ஒரு மடத்தில் உள்ள மாணவர்கள் எப்படி தியானம் செய்வது என்பதை படித்து வந்தார்கள். அவர்களில் நெருக்கமான நான்கு நண்பர்கள் ஏழு நாட்கள் மௌனம் காத்துக்கொள்ள திட்டமிட்டு ஒருவருக்கொருவர் உறுதியளித்தார்கள். முதல் நாள் அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். அவர்களின் தியானம் சமாதானமாக தொடங்கியது. ஆனால் இரவு வந்தபொழுது எண்ணெய் விளக்குகள் மங்க ஆரம்பித்தன. அப்பொழுது ஒரு மாணவர் வேலை செய்யும் ஒருவரை பார்த்து, இந்த விளக்குகளை சரி செய் என்று பேசிவிட்டான். இரண்டாவது மாணவர் முதல் மாணவர் பேசியதைக் கேட்டு, ஐயோ அவன் பேசிவிட்டானே என்று ஆச்சரியமடைந்தான். அதே நேரம் அவனாலும் பேசாமல் இருக்க முடியவில்லை. நாம் ஏழு நாட்கள் ஒன்றும் பேசக்கூடாது என்று தீர்மானம் செய்தோம் அல்லவா என்று அவன் கூறினான். உடனே நீங்கள் இருவரும் முட்டாள்கள், ஏன் பேசினீர்கள் என்று மூன்றாவது மாணவன் கேட்டான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அடுத்த மாணவன், இங்கே எதுவும் பேசாதவர் நான் ஒருவன்தான் என்று பேசத் துவங்கினான். ஆம், நாவை அடக்க ஒரு மனிதனாலும் கூடாது, அது அடங்காத பொல்லாங்குள்ளதாய் இருக்கிறது என்று வேதமும் நம்மை எச்சரிக்கிறது. நாவும் நெருப்புதான் என்று வேத வசனம் கூறுவது உண்மையாக இருப்பதால் எந்த சூழ்நிலையிலும் பிறரை குற்றப்படுத்தாமல் இருக்க நம்முடைய நாவை கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்துக் கொள்வோமா? தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்றுதானே வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது.